Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் வீட்டில் இருந்தபடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி வீட்டில் இருந்தபடி பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் கூகுள் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சேவான்னு போட்டு கிளிக் பண்ணிக்கோங்க, சர்ச் கொடுத்துக்குங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் புதுசாக இமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். So email I D and password வந்து நீ புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டை கரெக்டாக நம்ம நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு நம்ம அதை என்ட்ரு பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ராடான வெப்சைட்குள்ளே போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம அஃபிஷியல் அஃபிஷியல் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுற லைனுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம் இப்போது. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக பண்ண சொல்லும். இங்கே சைடில் இருக்கக்கூடிய நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுனால இப்போ இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். ரெஜிஸ்டர் டு அப்ளை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழே பாருங்கள், இந்த செலக்ட்டுங்கிற இடத்துல வந்து உங்கள் சிட்டி, உங்களுக்கு எந்த சிட்டி ஃபேவராக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு சர்க்கிளில் இருக்கிறதுனால வந்து நம்ம சென்னை அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. கிவன் நேம்னா உங்களுடைய நேம் தான். ஸோ உங்களுடைய நேம் என்னவோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்நேம், சர்நேம் பார்த்தீங்கன்னா செகண்டாக இருக்கக்கூடிய இந்த சர்நேம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம் தான். ஃபாதர் நேமை கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய date of birth, date of birth எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய இமெயில் ஐடி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். எது வேணாலும் இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே மேலே கொடுத்த இந்த இமெயில் ஐடியும் கீழே கொடுக்க ப கீழே கொடுக்க போகிற ஐடியும் ஒன்றான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் எஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இப்போ எஸ்ன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா சேம் இமெயில் ஐடி இங்கேயுமே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கணும். திருப்பி ரீகன்ஃபர்மேஷனுக்காக பாஸ்வேர்டு கேட்பாங்க, அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்புறம் ஒருவேளை நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து ஹிண்ட் கொஸ்டின் மாதிரி கேட்டிருக்காங்க.
அது ஹிண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா birth city, favourite colour, favourite cricketer, favourite food அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஹிண்ட் ஆன்சர் நீங்கள் பர்த் சிட்டி என்ன கொடுக்க போகிறீங்களோ ஸோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்சா கேப்சாவை வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ட்ரு அதுக்கு மேலே கொடுத்துருக்கிறத கரெக்டாக நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக யூசர் ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் கரெக்டாக நடக்கும். இப்போ நான் வந்து இது ஜஸ்ட்டு சும்மா இதுக்காக மட்டுமே சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு கீழே ரெஜிஸ்டர் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஜிமெயில் ஐடி, உங்கள் ஜிமெயில் இருக்குல்ல, அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் அட்மின்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணோடனே ஆக்டிவேஷன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே வந்து இப்போ நான் ஏற்கனவே வந்து நான் அது யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுனால எக்ஸிட் யூசர் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும் நான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இமெயில் ஐடி, லாகின் ஐடின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ இதில் கண்டினியூன்னு சொல்லி கொடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு அண்ட் கேப்சா ரெண்டுமே கொடுத்துட்டேன். இப்போ லாகின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்ததுமே வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் செகண்டாக இருக்கக்கூடிய அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் பாஸ்போர்ட் சொல்லியிருக்கு. அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். செகண்டாக இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை. ஸோ இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய click here to fill application form சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை தான் நம்ம வந்து இதை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கான இது வந்து வந்துடுச்சு. ஸோ இதில் பாருங்கள், அப்ளை ஃபார் சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து ப்ர fresh passport reuse reissue of பாஸ்போர்ட்னு கேட்டிருக்காங்க.
அதில் ஃபஸ்ட்டு வந்து FRESH PASSPORT அப்படிங்கிறத புதுசாக எடுக்கிறதுக்கு வந்து புதுசாக ஃப்ரெஷ் பாஸ்போர்ட்னு சொல்லி கொடுத்துக்கின்னு டைப் ஆஃப் அப்ளிகேஷன் சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து நார்மல் கேட்டிருக்காங்க பாருங்கள், இன்னொன்று வந்து டக்கல் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டக்கல் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிரஸ் மாதிரி மூணு நாள் பாஸ்போர்ட் அர்ஜென்ட்டாக அப்ளை பண்ணுறது. நார்மல்னு பார்த்தீங்கன்னா மூணு வாரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ நான் நார்மல் பாஸ்போர்ட்டே அப்ளை பண்ணிக்கிறேன். டக்கல் பார்த்தீங்கன்னா க சார்ஜும் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புக்லெட்னு சொல்லி தேர்ட் ஆப்ஷன் கேட்டிருக்காங்க பாருங்கள். புக்லெட் பார்த்தீங்கன்னா thirty six page and sixty பேஜ்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் வந்து த சிக்ஸ்டி பேஜுக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரும். தேர்ட்டி சிக்ஸ் பேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து தேர்ட்டி சிக்ஸ் பேஜே போதுமானது. அதனால் தேர்ட்டி சிக்ஸுங்கிறத இந்த இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் டைப் அப்ளிகேஷனில் பாஸ்போர்ட் டைப் டைப்புங்கிறத வந்து நம்ம கரெக்டாக அதை ச அதை டீட்டெயில்ஸ் கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் டிக் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து க்ரீன் கலர் டிக் வந்து வரும். எமர்ஜென்சி கான்டாக்ட்டு, செல்ஃப் டிக்ளரே செல்ஃப் டிக்ளரேஷன் வரைக்கும் எல்லாமே கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளிகன்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நேம், இதில் பார்த்தீங்கன்னா கிவன் நேம் கேட்டிருக்காங்க. யாருக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய அந்த நேமை வந்து கரெக்டாக நம்ம என்ட்ரு பண்ணணும். ஸோ இப்போ நேம் என்ட்ரு பண்ணியாச்சு. நம்மளுடைய நேம் பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து இன்னொரு விஷயம், பாஸ்போர்ட் எல்லாத்துலேயும் வந்து கரெக்டான ஸ்பெல்லிங் இருக்கணும். ஆதாரு பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த் அண்ட் டுவெல்த் சர்டிஃபிகேட்டில் எல்லாமே வந்து ஸ்பெல்லிங், பர்த் சர்டிஃபிகேட் வரைக்கும் எல்லாமே கரெக்டான ஸ்பெல்லிங்கை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்நேம். சர்நேம்னால் உங்களுடைய ஃபாதர் நேமு. உங்களுடைய ஃபாதர் நேமை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். அப்புறம் மேல் ஆர் ஃபீமேல், நம்ம வந்து ஃபீமேலுக்கு தான் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறோம். அதனால் ஃபீமேல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா have you ever been known by அது உங்களுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம நோனே கொடுத்துக்கலாம். ஸோ நோ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கு. அதுக்கும் நோன் நோன்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா is your place of birth out of India, நீங்கள் வெளியில் பிறந்தவங்கள கேட்டிருக்காங்க, இல்லை நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். Place of birth place of பர்த்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பிளேஸ் ஆஃப் பர்த்துங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் எங்கே ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் ஏரியா எங்கே இருக்கோ அதுதான் நம்ம கரெக்டாக நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ பிளேஸ் ஆஃப் பர்த்து அப்படிங்கிறத நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டு கேட்டிருக்காங்க, அப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, மேரிட்டல் ஸ்டேட்டஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இப்போது டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட், ஸோ அதனால் மயிலாடுதுறையும் போட்டாச்சு. மேரிட்டல் ஸ்டேட்டஸ் மேரிட், நீங்கள் வந்து பிறப்பால் எப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் பிறந்த நம்மங்கனால ஸோ பர்த்துங்கிற ஆப்ஷனை கிளிக்கில் ஏற்கனவே இருக்குது, அப்படியே விட்டுருங்க. PAN PAN voter I D available சொல்லி கேட்டிருக்காங்க. எங்கெல்லாம் அந்த மாதிரி இந்த ஸ்டார் ஸ்டார் மார்க் இந்த மாதிரி ரெட்டாக கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் தான் கம்பல்சரி நம்ம அந்த ஃபார்மில் வந்து அப்ளை பண்ணணும். பேன் ஓட்டர் ஐடிலாம் ஆப்ஷனல் தான், இது வந்து நமக்கு தேவையே இல்லை. இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி கொடுத்துருக்க எல்லாமே வந்து கம்பல்சரி நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட் டைப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஜாபில் ப்ரைவேட்டில் இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஏதாவது வேலை இருந்தால் போடலாம். ஸோ ஏதோ வேலை செய்யாதவங்க அதர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். உங்கள் family members husband and wife யாராவது கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி யாரும் இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துக்கோங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அது அபோவ், டிகிரி படித்தவங்க கிராஜுவேட் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இல்லை செவன்த்துக்கு செவன்த்துன்னு அது கீழே படித்தவங்க செவன்த்தா செவன்த்து பாஸ் ஆர் லெஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இல்லை டென்த்து அப்புறம் டுவெல்த்து படித்தவங்க வந்து டென்த் அண்ட் அபோவ் அப்படிங்கிறது கொடுத்துக்கலாம். இல்லை எயித்துக்கும் நைன்த்துக்கும் இடப்பட்ட நேரத்தில் படிச்சேன்னு சொன்னால் இந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் நீங்கள் என்ன கிராஜுவேட்னா கிராஜுவேட்னு கொடுத்துக்கோங்க. டென்த்து அண்ட் டுவெல்த்து படிச்சிங்கன்னா டென்த் அண்ட் அபோவ் அப்படின்னு போட்டுக்கணும். ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட் அண்ட் நைன்த் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து செவன்த் பாஸ் ஆர் லெஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், இசிஆர் நான் இசிஆர் கேட்டகரி வந்து டிகிரி படித்தவங்க, டென்த் அண்ட் டுவெல்த்து படித்தவங்களாம் நான் இசிஆர் கேட்டகரியில் வருவாங்க. ஸோ ரொம்ப குறைவாக படித்தவங்க தான் இசிஆர் கேட்டகரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் எஸ்என்ஏ இருக்குது. ஸோ அதை அப்படியே ஆப்ஷனலாக விட்டுறலாம். கீழே ஆதார் நம்பர்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்கள் ஆதார் நம்பரை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கணும்.
ஸோ இப்போ ஆதார் நம்பரை நம்ம என்ட்ரு பண்ணிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்து நாங்கள் கேட்போம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் I agree அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு டிக், இந்த டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சேவ் my detail சொல்லி கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சேவ் my detail கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ்லாம் சேவ் ஆகிடுச்சு. Save my detail one times கொடுத்த கொடுத்தாச்சு டேட்டா லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டுன்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அப்புறம் இதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. இங்கே மறுபடியும் டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மேலே பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் டைப்பு வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணிட்டீங்க, க்ரீன் டிக் வந்துடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபீமேலுக்கு அப்ளை பண்ணுறதுனால அவங்களுடைய ஃபாதர் நேம் மட்டும் இங்கே என்ட்ரு பண்ணால் போதும். Father name and husband name. இதில் பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம், சர்நேமு, உங்கள் ஃபாதர் அவங்களுடைய ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, அவங்களுடைய மதர் அவங்களுடைய ஃபாதர் நேம், சர்நேம்னா ஃபாதர் நேமு. ஸோ உங்களுடைய ஃபாதரும் அண்ட் ஹஸ்பண்ட் நேம் அது ரெண்டும் வந்து கம்பல்சரி சொல்லி ஆகணும், அதனால அது போட்டுக்கலாம். அடுத்து போஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க, ஸோ அதை என்ட்ரு பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நம்ம பெருசாக இதை இது பண்ணுற கீழே இருக்கக்கூடிய சேவ் my details எல்லா இதுக்கும் வந்து நீங்கள் முதல்ல அதுதான் கிளிக் பண்ணணும். இப்போ மேலே பாருங்கள், your application form has been saved சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ ஃபேமிலி டீட்டெயில்ஸும் க்ரீன் டிக் வந்துருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டீட்டெயில்ஸ் வந்து டிக் வந்துடுச்சு. இப்போ ப்ரெசன்ட் ரெசிடென்டல் அட்ரஸுங்கிறத கரெக்டாக ஃபில் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி க்ரீன் டிக் அதுக்கும் விழுவோம். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். Are you is your present address out of India? No. உங்களுடைய அட்ரஸ் வந்து இந்தியா விட்டு அவுட் ஆஃப் வெளியில் இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நோன்னு ஆப்ஷன் இருக்குது, அதை அப்படியே விட்டுருங்க. House number and street name கேட்டிருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக நம்ம என்ட்ரு பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் house number and street name வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டேன் ஊர் நேம்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ், டவுன், சிட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வில்லேஜ் என்ன அப்படிங்கிறத நான் போட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டேட்டு தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ங்கிறதுனால மயிலாடுதுறை அப்படிங்கிறத இதை செலக்ட் பண்ணியாச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்டு ஆஃபீஸில் போய் நீங்கள் வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். ஸோ உங்கள் ஊருக்கு வந்து எந்த செம்பனார் கோயில், எந்த ஊருக்கு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஏரியாவாக இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதோ அந்த இது கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு எங்கள் ஊருக்கு பார்த்தீங்கன்னா செம்பனார் கோயில் போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்து கரெக்டானதாக ஏரியா கவர் பண்ணுது. ஸோ அதனால் வந்து நான் செம்பனார் கோயில் போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட்டு பின்கோடு கொடுத்துக்குங்க. மொபைல் நம்பர் கம்பல்சரி உண்டு. உங்களுடைய இமெயில் ஐடி இமெயில் ஐடியெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா is permanent address available அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பர்மனெண்ட் அட்ரஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சொந்த வீடு உள்ளவங்க பர்மனெண்ட் அட்ரஸ்னால் அதுக்கு நீங்கள் தாராளமாக எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுத்துக்கலாம். மறுபடியும் என்ன கேட்டிருக்காங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து ப்ரெசன்ட் அட்ரஸோட சேம் தானேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வேணால் நீங்கள் எஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இது கரெக்ட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்பர் இடையில கேட்டிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் ஆப்ஷனல் தான், இது தேவையே இல்லை. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணால் போதும். இது எல்லாமே கரெக்டாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் my detail எல்லாத்துக்கும் முதல்ல கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்ம கொடுக்கணும். ஸோ சேவ் my details நான் கொடுத்துக்கிறேன். I agree to receive S M S update from Passport Seva. உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாக நாங்கள் அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்த வாரத்துக்கும் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் ரெசிடென்டல் அட்ரஸ் வந்து ஓகேவாயிடுச்சு. அதுக்கும் வந்து க்ரீன் டிக் வந்து கரெக்டாக வந்து விழுந்துடுச்சு, பார்த்தா தெரியுது. இப்போ எமர்ஜென்சி கான்டாக்டை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கும் அந்த மாதிரி சைடில் இருக்கிற மாதிரி க்ரீன் டிக் வந்து விழுவும். So emergency contact name and address நம்ம நேமே போட்டுக்கலாம், இல்லைனா வேறு யாராவது ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கொடுக்கலாம். ஸோ நேம், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேமும் நேம் அண்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே நான் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் இதை லைட்டாக அந்த கையை வச்சு கர்சர் பண்ணிங்கனாலே வந்து கரெக்டாக காட்டும். இப்போ அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணணும். ஸோ மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணியாச்சு. மொபைல் நம்பர் அப்புறம் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி, இமெயில் ஐடி கொடுத்தாச்சு. Name and address, mobile number இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய சேவ் my detail கொடுத்துட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நான் சேவ் my detail கொடுத்துட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஐடென்டி சர்டிஃபிகேட் பாஸ்போர்ட் டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதுக்கு வந்து நோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே ஆப்ஷனலாக விட்டுக்குங்க. அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு சர்க்கிளில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அடுத்து உள்ளதுக்கு details of detail of previous current டிப்ளோமேட்டிக்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து டீட்டெயில்ஸ் not அவைலபிள்ங்கிற செகண்ட் ஆப்ஷனை நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து உள்ளதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோ கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் மூணுத்துலேயுமே ஐடென்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணுத்துக்கும் நோ கொடுத்துங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுனால இதெல்லாம் தேவையில்லை. அப்புறம் சேவ் my detail கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ இப்போ நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஐடென்டி சர்டிஃபிகேட் அண்ட் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ அதர் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் எதுவுமே நீங்கள் இது பண்ணல, உங்கள் மேலே கேஸ் இல்லை, எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து எல்லாத்துக்குமே நோ கொடுத்துக்கலாம். ஸோ நான் எல்லாத்துக்குமே நோ கொடுத்துக்கிறேன். எந்த ஒரு எந்த ஒரு கேஸோ ஏதோ கிடையாது நமக்கு. ஸோ அதனால் எல்லாத்துக்குமே நோ. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் நோ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நோ கொடுத்தாச்சு. ஸோ லாஸ்ட்டாக கீழே இருக்கக்கூடிய சேவ் my detail கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ சேவ் my details கொடுத்துக்கிறேன். சேவ் my detail click பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்கக்கூடிய லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டு மட்டும் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பர் எல்லாம் கொடுத்தது வந்து இந்த மாதிரி பாஸ்போர்ட்டோட பேஜஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, ஃபா சர்நேம்னா father name Abdul Majeed, given name Daulat Nisa, nationality Indian, Abdul Majeed Daulat Nisha Indian, Arangudi Tamil Nadu, date of birth, sex female. அப்புறம் உங்களுடைய அட்ரஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ்ஸு, ஸ்ட்ரீட் நேமு எல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கா, உங்கள் போஸ்ட்டு கோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இல்லை நெக்ஸ்ட்டு மட்டும் நான் கொடுத்தா நான் போதும். ப்ரிவியூ மட்டும் கொடுத்துடாதீங்க, திருப்பி ஃபஸ்ட்லேயே நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். எல்லாத்துலேயும் கரெக்டாக டீட்டெயில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு first save my detail and next கொடுத்தா போதும். இந்த ப்ரிவியூங்கிற ஆப்ஷனை மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய செல்ஃப் எல்லாம் முடிச்சா செல்ஃப் டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. இது மட்டும்தான். எல்லாத்துக்கும் பாருங்கள், க்ரீன் டிக் வந்து அப்படியே விழுந்துடுச்சு. எல்லாத்துக்குமே எல்லாத்துலேயுமே டிக் ஆகிடுச்சு. இப்போ செல்ஃப் டிக்ளரேஷன் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ப்ரூஃப் ஆஃப் பர்த்து, பிறப்பால் உள்ள ஆதாரத்தை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அதை ப்ளீஸ் செலக்ட்டுங்கிற அந்த இது செலக்ட் பண்ணிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லை driving licence, voter I D, PAN card, இந்த மாதிரி எது ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து பேன் கார்டு அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு, டிரைவிங் லைசன்ஸு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் பேன் கார்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முன்னாடி உள்ள பீப்புள், ஏஜ்டு பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து பேன் கார்டு அப்படிங்கிறத ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இதில் பேன் கார்டு அப்படிங்கிறது தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ப்ரெசன்ட் ரெசிடென்டல் அட்ரஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் தங்கி இருக்கிறதுக்கான ஆதாரத்தை பற்றி கேட்குறாங்க. ஸோ ப்ளீஸ் செலக்ட்டுங்கிற அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிங்கன்னா இல்லை Aadhaar proof, Aadhaar proof, arm licences, bank Kisan, post office passbook, birth certificate, driving licence, electricity bill, gas connection பில்லுன்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆதார் கார்டு ப்ரூஃபே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதில் கரெக்டாக இருக்குது எல்லாமே. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும் தான் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா சேவ் my detail. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சேவ் my டீட்டெயிலுக்கு முன்னாடி கீழே வந்து இங்கே அந்த ஒரு பாக்ஸ் வந்து எம்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து என்னுடைய ஊரும் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ அதில் ஊரை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ ஊரை பார்த்தீங்கன்னா அரங்கக்குடின்னு மென்ஷன் பண்ணியாச்சு. டேட் அதிலே வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷனில் proof of birth, PAN card, Aadhaar ப்ரூஃபும் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம். கீழே இருக்கக்கூடிய I agree அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு டிக் பண்ணணும். ஸோ கையை நீங்கள் ஜஸ்ட் ஒன் டச் பண்ணாலே கிளிக் ஆகிடும் பாருங்கள். ஸோ இப்போ அது கிளிக் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஊர் பேரை நான் கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ சேவ் my டீட்டெயிலில் வந்து நான் கிளிக் பண்ணிக்கினேன். சேவ் my detail click பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக பாருங்கள், கீழே சப்மிட் ஃபார்ம் சொல்லிட்டு லாஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு பணம் கட்டுறது மட்டும்தான் லாஸ்ட்டு வந்து. ஸோ சப்மிட் ஃபார்மை நான் கிளிக் பண்ண போகிறேன்.
இப்போது மேலே பாருங்கள், your application form has been submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஏஆர் நம்பர் ஏஆர்என் நம்பர் என்ன அப்படிங்கிறதும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து இந்த பே அண்ட் ஷெடியூல் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பே அண்ட் ஷெடியூலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி you have not taken appointment சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஷெடியூல் அப்பாயின்மெண்ட்டுண்டு. ஸோ இதில் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி ஷெடியூல் அப்பாயின்மெண்ட்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலயமா பாஸ்போர்ட் சேவைக்கேந்திர ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் ஃபைவ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்கே தஞ்சாவூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீர்காழி பிஓபிஎஸ்கே சீர்காழி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதை இந்த இடத்துக்கிட்ட வந்து நான் கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கே அந்த போ பாஸ்போர்ட் ஆஃபீஸோட அட்ரஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கேப்சாவை இதில் என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து இந்த மாதிரி பே அண்ட் புக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். Please complete your transaction within five minutes சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க, நேம் கொடுத்துருக்காங்க. புது புதுசாக நம்ம பாஸ்போர்ட் இருக்கனால ஃப்ரெஷ் பாஸ்போர்ட்டு. அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுக்கிறது தான். டோட்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பணம் கட்டணும். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலிமா நீங்கள் பணம் கட்டணும். ஸோ நீங்கள் ஃபோன்பே கூகுள் பே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் யூபிஐ மூலமாக கியூஆர் பேன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கியூஆர் பே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பணம் செலுத்திட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் பணம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த இது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பாருங்கள், சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நேம் தௌலத் நிசா அப்துல் மஜீத் அப்படிங்கிற இந்த நேமுக்கு தான் வந்து நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். பிஓபிஎஸ்கேனா post office passport Seva Kendra Sirkazhi தான் நம்மளுக்கு ஈஸி பக்கமாக இருக்கிறதுனால சீர்காழி பக்கம்னு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஜஸ்ட் நம்ம ஒரு பிரிண்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஆஃபீஸ்க்கு போகணும். நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும்னா டென்த் அண்ட் டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அது, பேன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லா ஒரிஜினல் அண்டு அதோடைய ஜெராக்ஸும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் பணம் கட்டினதுக்கான இந்த ரெசிப்ட், ட்ரான்சாக்ஷன் ஐடி இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட்டை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் ஃபோன் மூலயமா ஒரு ஜெராக்ஸ் கடையில் வந்து பிரிண்ட் போட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த இதை மட்டும் பிரிண்ட் போட்டுட்டு நீங்கள் எங்கே சீர்காழியில் இப்போ நம்மளுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ சீர்காழி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அங்கே போய் நம்ம நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அங்கே உள்ள வெரிஃபிகேஷன் முடிஞ்சிட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு நாலு நாளில் வந்துடும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா மூணு வாரத்துக்குள்ளே உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இவ்வளோ தான் ஈஸி. இப்போ நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், இது வந்து நமக்கு பதிமூணாந்தேதி ரெண்டாம் மாதம் வந்து நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக அந்த டயத்துக்கு போகணும். இப்போ அப்பாயின்மெண்ட் டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைலேருந்து பன்னெண்டே முக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கு பிஃபோராக நம்ம அந்த இடத்துக்கு போயிடணும். ஸோ அதுக்காக ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ளே ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் லெவன் தேர்ட்டிக்குள்ளே நீ அங்கே போய் இருந்துருங்க. ஸோ அங்கே போய் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கே தேவைப்படும், உள்ளே என்னென்ன மேம் கேட்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக நீங்கள் ஒரிஜினல் அப்புறம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்கள்கிட்ட காமிச்சிட்டா போதும், உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சிம்பிளாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.